கிங்கிணி மணிகளும் ஒலிக்க ஒலிக்க எங்கெங்கிலும் மங்கள மங்களம் எனும் மொழி முழங்க முழங்க ஒரு சுயம்வரம் நடக்கின்றதே.
சிறுகதை தாயின் தியாகம். பதிரி கிராமத்தை சேர்ந்த சிவகாசி ரமணன் தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாது சிவகாசி கந்தசஷ்டி விரதமிருந்து முருகன் போன்ற ஒரு அழகான குழந்தையை பெற்று குகன் என நாமம் சூட்டி மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அப்போது அவர்கள் பாடும் பாடல்.
இது சுகம் தரும் சுயம்வரமே. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும்.
சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னடிமை நான்.
இவ்வாறு அவர்களுடைய இல்லற வாழ்வு இனிமையாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் யார் கண்பட்டதோ தெரியாது, குகனின் 2வது வயதில் ரமணன் விபத்தில் இறந்துவிட 2 வயது குழந்தையோடு சிவகாசி பரிதவித்து நின்றாள்.
சிவகாசி மீது அனுதாபப்பட்டவர்களை விட அவளை தூற்றியோரே அதிகம் எனலாம். முழுவியலத்துக்கு உதவாதவள், கொடுத்து வைக்காதவள், இவளின் பலனால் தான் மலையான மலை சரிந்து போச்சு. இப்படி பல சமூக வசைகளுக்கு சிவகாமி உள்ளாகினாள். துயரத்தின் மேல் துயரம் வந்தபோதும் தன் பிள்ளையை வளர்க்க வேண்டுமென்ற பேருவா மட்டும் நாளுக்கு நாள் அவள் மனதில் கொந்தளித்து கொண்டிருந்தது. தான் இந்த ஊரில் இருந்தால் வெளியே போய் வேலை செய்ய முடியாது என எண்ணியவள் தான் பிறந்த ஊரான பளையில் வசிக்கும் பெற்றோரிடம் தஞ்சமடைந்தாள். அங்கே ஒரு உடுப்பு கடை ஒன்றில் வேலை செய்து வந்தாள். தன் குழந்தை குகனை எந்த குறையும் இல்லாமல் வளர்த்து வந்தாள். சிவகாசியின் இளமையும் அழகும் பல ஆண்களின் காம பார்வை விழுவதை காண கூனி குறுகினாள். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழியின்றி அசிட் திரவத்தை முகம் கைகளில் பூசிக்கொண்டாள். அதன் வலி தாங்க முடியாமல் துடிதுடித்தாள். சிகிச்சை பெற்று தப்பிக்கொண்டாள். ஆனால் அழகோ எங்கோ ஓடி ஒளித்து கொள்ள சிவகாசி எந்த பயமின்றி வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். காலச்சக்கரம் உருண்டோட குகனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்தான். குகன் படிப்பு, விளையாட்டு எல்லா துறைகளிலும் முன்னிலையில் இருந்தான். தாய் சிவகாசியின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை எனலாம். சிறு வயதில் தாய் இல்லாமல் எங்கும் போகாதவன் காலப்போக்கில் குகனின் நண்பர்கள் தாய் சிவகாசியின் முகம் வெளிறி ஒரு பக்கம் அலங்கோலமான கோலத்தை ஏளனம் செய்ய தவறவில்லை. இதனால் குகன் மன உளைச்சலுக்கு ஆளாவதை அறிந்து கொண்ட தாய் சிவகாசி தானாக மகன் குகனோடு வெளியில் செல்வதை நிறுத்தி கொண்டாள். குகன் கேட்பதில்லை. இப்படியே காலங்கள் உருண்டோடினது எனலாம். தனது மகன் வெளியே போய்விட்டான், இப்போது வரமாட்டான் என எண்ணி தனது கணவரின் போட்டோவும் அவர் தன்னை காதலிக்கும் போது தன்னை வர்ணித்து எழுதிய கடிதங்கள் மற்றும் அசிட் பூசிய போது சிகிச்சைக்குட்பட்ட போது ஒரு இளம் பெண் தன் கற்பை காப்பாற்ற செய்த தியாகம் என்ற மருத்துவ அறிக்கைகளையும் பார்த்து பார்த்து கணவனை எண்ணி விக்கல் வாங்கி அழுது கொண்டிருந்தாள். சற்றுமே எதிர்பாராமல் மகன் குகன் வந்ததைக் கண்டு திகிலடைந்தாள். தாய் அழுவதைக் கண்ட குகன் தாயின் கையில் இருந்தவற்றை